ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் சஸ்விகா. நான் மூணாவது வகுப்பு படிக்கிறேன். என்னோட ஸ்கூலில் பாரதியார் கவிதை சொன்னாங்க. அது வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். பாரதியார் கவிதையில் நம்ம ஒன்று பார்க்கலாம் வாங்க. துன்பம் நேரும் சமயத்தில் அதை கண்டு சிரிக்க பழகுங்கள், அதுவே அத்துன்பத்தை வெட்டும் வாளாகி விடும். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.